சிறுபயிரை போட்டு நல்லா வறுத்தாச்சு. சரியா? இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிரும். ஓகே, சிறுபயிரை வறுத்து பொடிச்சிருக்கேன். கொர கொரப்பாக வறுத்து பொடிச்சிருக்கேன். அதையும் தட்டியாச்சு. ஓகே, அப்புறம் நிலக்கடலை வறுத்து வச்சுருக்கேன். அதையும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடும். நிலக்கடலையும் பொடிச்சாச்சு, அதையும் தட்டுறோம். நல்லா சூடு. சம்பா அரிசி புட்டு மாவு. சரியா? இதே ஒரு அது சிறு பயிர் வந்து அரை கப் ஒரு கப் எடுத்திருக்கேன். கடலையும் ஒரு பெரிய கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்போ இதுக்கு நம்ம ரெண்டு கப்பு எடுப்போம். சரியா? இதையும் அரிசியும் வறுத்து அதில் மிக்ஸ் பண்ணுறோம். சரியா? அரிசி வறுக்கிறேன். ஓகே, சர்க்கரை பாவு வச்சுருக்கேன். சர்க்கரை பாவு என்னாச்சு? கொதிச்சாச்சு. நல்லா கொதித்து தழைச்சி ஆஃப் பண்ணிட்டேன். சரி, நல்லா கொதிச்சு வந்துட்டு நான் ஆஃப் பண்ணியாச்சு. அதை அப்படி என்ன பண்ணுறேன், அப்படியே நம்ம கலக்கி வச்சுருக்க. ஆ சொல்ல மறந்துட்டேனே. என்ன பண்ணோம்னா கொஞ்சம் சுக்கும் ரெண்டு ஏலக்காவும் வறுத்து இது கூட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சரியா? ஓகே, சரி, இனி கலரிட்டு சூடோட. ஓகே, நிலக்கடலை முந்திரிகத்து, நிலக்கடலை முந்திரிகத்து நம்ம இப்போ செஞ்சிட்ருக்கோம். இப்போ அந்த சர்க்கரை போட்டு பாவு காய்ச்சி ஊற்றி விரவி நான் உருண்டை பிடிச்சி வைக்கிறேன். ஆனால் தேங்காய் வறுத்து போட்டிருக்கணும். நான் நிலக்கடலை போட்டனால தேங்காய் போடலை. தேங்காய் வறுத்து போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதே நல்லாயிருக்கும். அதனால் வேஸ்ட் தேங்காய் வறுத்து போடலை. விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் தேங்காய் வறுத்து போடலாம். சரியா?
வேறு என்ன? இனி நம்ம என்ன செய்ய, முந்திரி கொத்தி மாதிரி அதை சுட்டு எடுத்து வைக்கணும். இதுக்கு முன்னே நான் முந்திரி கொத்தி ஒன்று பண்ணியிருந்தேன். அது என்னது? அது வெறும் சிறுபயிறு அரிசி மாவில் பண்ணியிருந்தேன், எள்ளெல்லாம் போட்டு. இது சாதா நிலக்கடலை சிறுபயிறு அரிசி, சம்பா அரிசி. சரியா? நான் எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு வரேன். ஓகே, எல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. இனி என்ன பண்ணணும்னா ஒன் ஹவர் அப்படி விட்டுறணும். ஒன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து முந்திரி கொத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம். இப்போ இதை கட்ட கொஞ்சம் ஒன் ஹவர் அப்படி என்ன மூடி வைப்போம். சாதா அரிசி புட்டு மாவு, சாதா அரிசி புட்டு மாவை ஒரு பாத்திரத்தில் போடுறோம். சரியா? ஓகே, போட்டாச்சு. இனி என்ன பண்ணுறேன்னா, யாரும் வீடியோ எடுக்க வரல, அதான் நானே போடுறேன்.
சரி, எனக்கு கிளவி பாப்பா செத்துருங்களா? நான் அடிச்சிட்டோம்டா.
சரி, ஒரு பிஞ்சுக்கான மஞ்சள் பொடி. சரியா?
கிழவி வா கிழவி.
ஒரு கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறோம்.
நான் வீடியோ
சரி, மஞ்சள் பொடி போட்டாச்சா? இனி திருவோண்டு உப்பு, ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு மட்டும்தான் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இனி தண்ணி ஊற்றி கல கலக்கணும்.
எனக்கு எச்சி இருக்கு.
சரி, இனி தண்ணி ஊற்றிட்டு இட்லி மாவு பதத்துக்கு கலக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கணும், ரொம்ப ஆயிடக்கூடாது.
அம்மி ஏன் சத்த மாவு போல கலக்குறீங்க?
சரி, அப்படி தான் கலக்கணும்.
சத்த மாவு போல ஏன் கலக்குறீங்க? ஏன்?
ஒன்று எடுத்தாச்சு. அரிசி மாவில் முக்கி எண்ணெயில் போட்டாச்சு. அடுத்து முக்கி அதையும் போட்டாச்சு. தாங்க, இதையும் முக்கி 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 இதே மாதிரி நம்ம போட்டு எடுக்கிறோம். சரியா? நிலக்கடலை முந்திரி கொத்து. சரியா? ஓகே, முந்திரி கொத்து சுட்டாச்சு. ஓகே, ரெடி ஆயிட்டு நல்லா முறு முறு முறுன்னு ஆயிட்டு.
வீடியோலாம் கமெண்ட் நல்லா போட்டுருவோம்ல. அப்படியே முறுமுறுன்னு இருக்கும். சவைச்சு தின்னணும், கடிச்சு நல்லா கடிச்சு தின்னணும். அப்படி ம் எப்படி இருக்கு? ம் பிடிச்சிருக்கா? ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நிலக்கடலை முந்திரி கொத்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனி நாங்கள் சாப்பிட போகிறோம்.